ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசியல் களம் எப்பவுமே பரபரப்பானது. ஆளும் கட்சியும் எதிர்கட்சிகளும் தங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துறதுக்கு பல வியூகங்களை வகுத்துட்டு வராங்க. இந்த பரபரப்பான சூழல்ல தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் பிரவேசத்தை தீவிரப்படுத்திட்டு வராரு. குறிப்பா திராவிட கட்சிகளுடைய முக்கிய வாக்கு வங்கியா கருதப்படுற கிராமப்புறங்களை நோக்கி அவர் தன்னுடைய கவனத்தை திருப்பியிருக்காரு. ஏற்கனவே நகர்ப்புறங்கள்ல அவருக்கு இருக்கிற செல்வாக்கை உறுதிப்படுத்தின நிலையில இப்போ கிராமப்புற வாக்குகளை குறிவச்சு அவர் வகுத்துள்ள வியூகங்கள் அரசியல் அரங்குல பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திட்டு வருது. தளபதியுடைய ரசிகர் பட்டாளம் தமிழ்நாட்டுல ரொம்பவே பெருசு. குறிப்பா இளைஞர்கள் மத்தியில அவருக்கு இருக்கிற செல்வாக்கு அபரிமிதமானது. இந்த இளைஞர் வாக்குகள் பெரும்பாலும் நகர்ப்புறங்கள்ல குவிஞ்சிருக்கு. இப்போ ரீசெண்டா நடந்த நிகழ்வுகள்லயுமே விஜய் அவர்கள் தன்னுடைய ரசிகர்களை சந்திச்சு பேசின அப்பயுமே நகர்ப்புற இளைஞர்களுடைய ஆதரவு அவருக்கு கணிசமா இருப்பது தெளிவாகுது. இந்த செல்வாக்கை மட்டுமே நம்பி தேர்தல் களத்தை எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கறத உணர்ந்த விஜய் அவர்கள் இப்போ கிராமப்புறங்களை நோக்கி தன்னுடைய பார்வையை திருப்பியிருக்காரு. தமிழ்நாட்டுல மொத்தம் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிராம பஞ்சாயத்துகள் இருக்கு. இந்த கிராமப்புற வாக்குகளை வாங்குறது தான் விஜய் அவர்களுடைய அடுத்த பெரிய இலக்கா இருக்கு. இதுக்காக அவர் ஒரு தனித்துவமான திட்டத்தை வகுத்திருக்காரு. ஒவ்வொரு கிராம பஞ்சாயத்துலயும் ஒரு கூட்டம் நடத்தி கிராம மக்களோட நேரடியா உரையாடுறதுக்கு அவர் திட்டமிட்டிருக்காரு. இந்த கூட்டங்கள் வெறும் மேடை பேச்சுகளா மட்டும் இல்லாம கிராம மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தளமா அமையிருக்கு. இந்த திட்டத்தோட முக்கியமான அம்சங்கள் என்னன்னா, கிராம மக்களுடைய குறைகளை நேரடியா கேட்டு அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிறது. அடுத்து மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தெரிவிக்கிறப்போ அதுக்கான சாத்தியமான தீர்வுகளையும் தான் ஆட்சிக்கு வந்தா அதை எவ்வாறு தீர்ப்பேன் அப்படிங்கிறதையும் மக்களுக்கு தெளிவுபடுத்துது. ஒவ்வொரு கிராமத்தினுடைய தனிப்பட்ட தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை வடிவமைக்கிறது. விஜய் அவர்களுடைய இந்த கிராமப்புற வியூகம் திராவிட கட்சிகளுக்கு ஒரு புதிய சவாலை ஏற்படுத்தியிருக்கு. இது வரைக்குமே கிராமப்புற வாக்குகளை தங்களுடைய கோட்டையா கருதிட்டு வந்த திராவிட கட்சிகள் விஜய் அவர்களுடைய இந்த அதிரடி திட்டத்தால கலக்கம் அடைஞ்சிருக்காங்க. கிராமப்புறங்கள்ல ஒரு புதிய அரசியல் சக்தி உருவாகி தங்களுடைய வாக்கு வங்கியை பிரிக்குமோ அப்படிங்கிற அச்சம் திராவிட கட்சிகள் கிட்ட எழுந்திருக்கு. கிராமப்புறங்கள்லயும் இளைய தலைமுறையினர் அதிகமா இருக்காங்க. அவங்களும் விஜய் அவர்களுடைய கவர்ச்சி அரசியலால ஈர்க்கப்பட வாய்ப்பு இருக்கு. கிராமப்புறங்கள்ல நிலவுற அடிப்படை பிரச்சனைகள், அதாவது குடிநீர், சாலைகள், கழிவறைகள், விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் பத்தி விஜய் அவர்கள் பேசுறது மக்களை எளிதிலேயே சென்றடையும். விஜய் அவர்களுடைய இந்த வியூகம் ஒரு தொடக்க புள்ளி மட்டும்தான். கிராமப்புறங்கள்ல வெற்றியை நிலைநிறுத்துறதுக்கு அவர் இன்னும் பல நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கும். கிராமப்புற மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துற வகையிலான சமூக நல திட்டங்களை அறிவிக்கிறது, கிராமப்புறங்கள்ல கட்சி அமைப்பை வலுப்படுத்துறது. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய கிராமப்புற பொருளாதாரம் விவசாயத்தை அடிப்படையா கொண்டது. அதனாலேயே விவசாயிகளுடைய நலனுக்கான திட்டங்களை வகுத்து அறிவிக்கிறது. இதெல்லாம் தான் இந்த திட்டத்துடைய முக்கிய அம்சமாயிருக்கு. விஜய் அவர்களுடைய கிராமப்புற அரசியல் பிரவேசம் தமிழக அரசியல ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அவருடைய வியூகங்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிறத காலம்தான் தீர்மானிக்கும்.
இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.